அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பற்றி சுருக்கமாகவும் தெளிவாகவும் பேச போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்க காலை வேளையில ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல ஏதாவது ஒரு சோசியல் மீடியாவில இந்த முக்கியமான செய்தி, அதாவது குறிப்பிட்ட செய்தியை நீங்க பார்த்திருப்பீங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவினுடைய Kerala பகுதியில வந்து ஒரு பஸ் பிரயாணத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட லேடியை வந்து அந்த பஸ்லயே வந்து ஒரு நபர் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்திருக்காருன்னு சொல்லக்கூடிய அந்த செய்தியை வந்து நீங்க சோசியல் மீடியாவில ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல பார்த்திருப்பீங்க. அதே சந்தர்ப்பத்துல அந்த பாலியல் ரீதியான செயற்பாட்டுல ஈடுபட்டார்னு சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லி ஒரு செய்தி வந்து இப்போ காட்டு தீ போல வந்து சோசியல் மீடியால அதிக அளவுல வந்து ஷேர் செய்யப்படுறதையும் அது தொடர்பான கருத்துக்கள் அதிக அளவுல பகிரப்படுறதையும் வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்கும். உண்மையிலேயே இந்த செய்தி அப்படி இந்த சம்பவத்தினுடைய பின்புலத்துல என்ன நடந்திருக்குது, உண்மையிலேயே யார் மீது தப்பு அப்படிங்கிறத விட இப்படியான விடயங்கள் வந்து கடந்த காலத்துல அதிக அளவுல வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. சோ இது தொடர்பாக ஒரு விழிப்புணர்வு பதிவாகத்தான் இருக்கிறது. மட்டும் இல்லாம இந்த விடயத்தினுடைய பின்புலத்துல எப்படியான சம்பவங்கள் வந்து இடம்பெற்றிருக்குது அப்படிங்கிறத முழுமையாக நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் இப்பதான் நீங்க புதுசா வாரீங்க இருந்தா கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நான் போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் ஒவ்வொரு தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்த நேரத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். குறிப்பாக நான் ஆரம்பத்துல சொன்னது போல காலை வேளையிலேயே நீங்க ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல, அதாவது இன்றைய தினம் காலை வேளையிலிருந்து இப்போ வரைக்கும் சோசியல் மீடியா பக்கம் நீங்க போயிருந்தீங்களா இருந்தா ஒரு குறிப்பிட்ட செய்தியை வந்து அதிக அளவுல உங்களால பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பஸ்ல வந்து ஒரு லேடியை வந்து ஒருத்தர் அபியூஸ் செய்யறாரு, அதாவது பாலியல் ரீதியாக வந்து தொந்தரவு கொடுக்கிறாருன்னு சொல்லக்கூடிய அந்த லேடியை வந்து ஒரு செல்பி வீடியோவாக அடங்கிய ஒரு காணொலியை வந்து நீங்க சோசியல் மீடியாவில ஏதாவது ஒரு இடத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த சம்பவம் வந்து எங்க இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவினுடைய Kerala பகுதியில ஒரு குறிப்பிட்ட, அதாவது கோழிக்கூடுன்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில தான் இடம்பெற்றிருக்கிறதாக வந்து சொல்ல பார்க்கப்படுது. குறிப்பாக இந்த விடயம் தொடர்பாக வந்து காலை வேளையிலிருந்து இப்போ வரைக்கும் அதிகப்படியான செய்திகள் வந்து சமூக வலைதளங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருக்குது. உண்மையிலேயே இந்த செய்தியினுடைய பின்புலத்துல என்ன நடந்திருக்குது அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல பல பல கருத்துக்கள் வந்து ஒன்றுக்கு பின் ஒன்று முரணான கருத்துக்கள் வந்து பதிவு செய்யப்படுது. உண்மையிலேயே கடந்த காலங்கள்ல இந்த இந்தியாவுல மட்டும் இல்லாம இலங்கையிலுமே வந்து இவ்வாறான சம்பவங்கள் வந்து அதிக அளவுல வந்து இடம்பெறுது. அதாவது இந்த பஸ்ல போகக்கூடிய பெண்களை வந்து அப்படி இல்லாட்டி பஸ்ல இருந்து தனியா வரக்கூடிய பெண்களை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செயற்பாடுகள் வந்து அதிக அளவுல இடம்பெறுது. குறிப்பாக வந்து இலங்கையில கடந்த வாரம், அதாவது இந்த பொங்கல் பண்டிகை இடம்பெறுகின்ற சந்தர்ப்பத்துல அந்த காலகட்டத்துல வந்து நான் நினைக்கிறேன் மலையகத்துல மஸ்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்கம், எனக்கு சரியா அந்த இடம் பேர் தெரியாது, இருந்தாலும் அந்த இடத்துல வந்து ஒரு ஏழு வயது சிறுமியை வந்து ஒரு பாலியல் ரீதியான சீண்டல்கள் உட்படுத்தப்பட்ட ஒரு நபர் வந்து முப்பத்தி நான்கு வயதுடைய ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த செய்தியை பற்றி நான் பேசாததுக்கான காரணம், இப்படியான சம்பவங்கள் வந்து அதிக அளவில் இடம்பெறுது, தொடர்ந்தும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்குது. இதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறது வந்து இதுவரைக்குமே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். சோ இப்படி இருக்கிற நேரத்துல இன்றைய தினம் இந்த செய்தியையும் பார்க்கிற சந்தர்ப்பத்துல உண்மையிலேயே இந்த விடயம் தொடர்பாக வந்து நம்ம கட்டாயமா பேசித்தான் ஆகணும், இது தொடர்பான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி தான் அப்படின்னு சொல்லி இந்த விடயத்தை வந்து நான் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே இந்த சம்பவம் வந்து இந்தியாவினுடைய Kerala வில் இருக்கக்கூடிய கோழிக்கூடு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில வந்து இடம்பெறுது. குறிப்பாக இந்த சம்பவத்துல உயிரிழந்த நபருக்கு வந்து தீபக் அப்படிங்கிற பெயர் இருக்குது. இவர் வந்து முப்பத்தி நான்கு வயதுடைய ஒரு நபர். இவர் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு சேல்ஸ்மேனாவோ அப்படி இல்லாட்டி சேல்ஸ் ஹெட்டாகவோ வந்து வேலை செய்யறதாக வந்து சமூக வலைதளங்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட செய்திகள் மூலமாகவும் அங்கங்கே வந்து இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி தளங்கள்ல இருந்து வரக்கூடிய செய்திகள் மூலமாகவுமே வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. உண்மையிலேயே இந்த சம்பவத்தினுடைய பின்புலத்தில் எப்படியான ஒரு சம்பவம் இடம்பெற்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தீபக்னு சொல்லக்கூடிய முப்பத்தி நான்கு வயதுடைய நபர் வந்து Kerala வில் தன்னுடைய அப்பா அம்மாவோட சேர்ந்து ஒரு வீட்டுல வந்து இருக்கிறாரு. இவருடைய அன்றாட வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கஸ்டமர் சம்பந்தமான விடயங்களை வந்து கஸ்டமரை சந்திக்கிறது, அவர்களுக்கு வந்து இந்த டெக்ஸ்டைல் சம்பந்தமான விளக்கங்களை வழங்குறது, இப்படிங்கிற செயற்பாடுகளை தான் இருக்குது. அதனால வந்து இவர் அதிக அளவுல வந்து இந்த பஸ்ல வந்து பிரயாணம் செய்யக்கூடிய அதிகளவான விடயங்களை வந்து இவர் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. இப்படி இருக்கிற நேரத்துல Kerala வுல வந்து ஒரு இன்ஃபுளுசர் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஆஹ் எப்படி சொல்றது, ஒரு சோசியல் மீடியாவில் வந்து அதிக அளவுல வந்து ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு நபர்னு சொல்லுவோமே, அதே இந்த சம்பவத்துல வந்து அந்த நபர் வந்து இந்த பெண்ணை வந்து பாலியல் ரீதியாக வந்து சீன்றார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விடயத்தை அந்த அதை வந்து காணொலியாக எடுத்து அந்த பெண் வந்து தன்னுடைய சமூக வலைதளங்கள்ல பதிவு செய்யறாங்க. இப்படி இருக்கிற நேரத்துல இந்த சம்பவம் வந்து எப்ப இடம்பெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தா இந்த வெள்ளிக்கிழமை வந்து இடம்பெறதாக சொல்லப்படுது. அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை வந்து இடம்பெறதாக வந்து சொல்லப்படுது. இப்படி இருக்கிற நிலையில இது சார்ந்த விடயங்கள் வந்து அதிக அளவுல வந்து சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகிற சந்தர்ப்பத்தில் இந்த பெண் வந்து பதிவு செய்யப்பட்ட வீடியோ கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன், அதாவது இருபது லட்சம் மக்கள் வந்து பார்க்கிறாங்க. இந்த காணொலிக்கு கீழே வந்து அதிகளவான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அந்த நபரை சார்ந்து வந்து போடுறதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கு. இதனால வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகின அந்த நபர் வந்து இவருடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் அதே போன்று இவரை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கும் நான் இப்படி செய்யல, இது என்னுடைய தவறு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பல விடயங்களையுமே பகிர்ந்து கிட்டத்தட்ட சனிக்கிழமை வந்து தொடர்ந்து மன உளைச்சலுக்கு ஆளாகப்பட்டு அடுத்த நாள் வந்து தன்னுடைய பெற்றோருக்கும் தெரிய வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நேற்றைய தினம் அவர் வந்து இவர் வந்து தற்கொலை செய்து கொள்றதாக வந்து சொல்லப்படுது. இப்போ இந்த விடயம் தான் வந்து அதிக அளவுல Kerala செய்தித்தளங்களையும் சமூக ஊடகங்களையும் இந்தியாவில மட்டும் இல்லாம இந்த உலகம் பூராகவும் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே வந்து இந்த செய்தி வந்து இப்போ பேசு பொருளாக மாறி இருக்குது. உண்மையிலேயே இந்த வீடியோவை பார்க்கிற சந்தர்ப்பத்துல இதுல யார் மேல சரி யார் மேல தப்பு அப்படிங்கிறத வந்து நான் பேசுறதுக்கு வரல. இருந்தாலும் கடந்த காலங்களில் வந்து இந்த பஸ்ல போகக்கூடிய பெண்களுக்கு வந்து இப்படியான சம்பவங்கள் வந்து அதிக அளவுல இடம்பெறுது. இருந்தாலும் இப்படியான சம்பவங்கள் வந்து இடம்பெற்றதுக்கு பிறகு இதற்கான தீர்வுகள் என்ன அப்படின்னு நம்ம தேடி பார்த்தோம்னா அதிக அளவாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்படியான சம்பவங்கள் இடம்பெறது வந்து ஒரு வீடியோவாக எடுத்து சோசியல் மீடியாவில் வந்து போட்டுறாங்க. உண்மையிலேயே சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி விடயங்களை போடுறதுனால சரியான தீர்வு கிடைச்சிருமா அப்படின்னு பார்த்தா அது வந்து எல்லாரும் மத்தியிலுமே ஒரு கேள்விக்குறியான நிலை அப்படின்னு தான் சொல்லியாக்கணும். உண்மையிலேயே இப்படியான சம்பவங்கள் இடம்பெற சந்தர்ப்பத்தில் இதை வந்து நீங்க ஒரு ஆதாரமா, நான் வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்ல, வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு இதை சோசியல் மீடியாவில் போடுறதுனால உங்களுக்கு எந்த ஒரு பயனுமே இல்லை. இருந்தாலும் இப்படியான ஒரு விடயம் இடம்பெற சந்தர்ப்பத்தில் ஒரு லீகலாக வந்து, அதாவது சட்ட ரீதியாக வந்து நீங்க ஒரு விடயத்துல வந்து எடுப்படலாம். இது சார்ந்த விடயங்களை வந்து போலீஸ்ல வந்து முறைப்பாடு செய்யலாம். ஆனா நீங்க செய்யற பிழை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமூக வலைதள சோசியல் மீடியா இதை பகிர்றது மூலமாக வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு தீர்வு கிடைச்சிடும் அப்படிங்கிற ஒரு ஒரு விடயத்துக்காக வந்து நீங்க வந்து இதை வந்து பதிவு செய்றீங்க. இது எந்த அளவுக்கு எப்படியான ஒரு ஒரு அறிவு வளர்ச்சியாக அப்படி இல்லாட்டி தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்றவாறு இப்படியான சம்பவங்கள் வந்து நாங்க பிரபல்யமாக்கணும் அப்படின்னு சொல்லி இப்படியான விடயங்களை வந்து பதிவு செய்யறாங்களா அப்படிங்கிறது வந்து யாருக்குமே உண்மையிலுமே தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்கிற நிலையில தான் இந்த விடயத்தினுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு இது வரைக்கும் தெரியாது. இப்போ இது தொடர்பாக வந்து போலீசார் வந்து விசாரணைகளை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிற சந்தர்ப்பத்துல உண்மையிலேயே இந்த நபர் வந்து இப்போ தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாரு. இந்த பெண்ணுகிட்ட இப்படியான விடயம் இடம்பெற சந்தர்ப்பத்துல இவருக்கு வந்து அதிகளவான மன உளைச்சல், அவரை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் வந்து இவரை பேசுற நேரத்துல இவர் வந்து அதை தாங்கிக்க முடியாம தான் இப்போ வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாரு. உண்மையிலேயே இப்படிப்பட்ட நபர் வந்து இப்போ நான் நான் நினைக்கிறேன் இந்த பெண் வந்து பதிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு இது சார்ந்த விடயங்களை வந்து அந்த பெண் வந்து அதிக அளவுல வந்து சோசியல் மீடியால வந்து பகிர்றாங்க. இப்ப இருக்கிற நிலையில அந்த மனநல நோயால பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து சரியான கைட்னஸ், அதாவது சரியான ஆலோசனைகளை வழங்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு. இப்படி இருக்கிற நிலையில அவர் எப்படி இந்த விடயத்தை வந்து ஒரு சோசியல் மீடியால பகிர்றது மூலமாக வந்து ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும் அப்படின்னு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பகிர்ந்திருக்காருன்னு தெரியல. இருந்தாலும் இப்போ இந்த விடயம் வந்து அதிக அளவுல வந்து இப்போ சோசியல் மீடியால வந்து பேசு பொருளாக மாறி இருக்கிறது மட்டும் இல்லாம இப்போ இந்த விடயத்தினுடைய உண்மைத்தன்மை யாரு மீது சரியத்திருக்குது, யார் மீது தவறு இருக்குன்னு தெரியல. ஆனா இதுக்கெல்லாம் சரியான முறையில ஒரு தீர்வுக்காகத்தான் ஒரு சட்ட ரீதியான போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, கோர்ட் இருக்குது. இது சார்ந்த விடயங்களை நீங்க நாடாம நேரடியாக வந்து சோசியல் மீடியால உங்களுடைய வியூஸ் அதிகரிச்சுக்கிறதுக்காகவும், அப்படி இல்லாட்டி நீங்க வந்து பிரபல்யம் அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும் வந்து இப்படியான விடயங்களை வந்து இதுல சோசியல் மீடியாவில போட்டது வந்து முற்றுமுழுதுமாக நான் நினைக்கிறேன் தவறு அப்படின்னு தான் நினைக்கிறேன். சரியான முறையில ஒரு எப்படி சொல்றது, இதற்கான தீர்வு கிடைச்சதுக்கு பிறகு இது சார்ந்த விடயங்களை நீங்க சோசியல் மீடியால பகிர்றீங்க, அது சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணுமாக இருந்தால் அது சார்ந்த கருத்துக்களையும் அது சார்ந்த தெளிவான விளக்கங்களையும் நீங்க பதிவு செய்து போடுற சந்தர்ப்பத்துல ஒரு விழிப்புணர்வு வரும். இருந்தாலும் நீங்க எடுத்தோன்னைக்கே ஒரு வீடியோ வந்து ஒரு இதுல என்ன உண்மைத்தன்மை இருக்குது, எது சரி எது தவறு அப்படின்னு நீங்க உறுதி செய்யறதுக்கு முன்னாடியே வந்து இந்த சார்ந்த விடயங்களை போடுற சந்தர்ப்பத்துல இன்னைக்கு ஒரு உயிர் வந்து இல்லாம இருக்குது. இது எந்த அளவுக்கு எப்படியான ஒரு ஒரு ரீல்ஸ் மோகம் அப்படின்னு என்னால சொல்ல முடியல. கடந்த நாட்கள்ல வந்து இந்தியாவில் இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்றுருந்துச்சு. ரீல்ஸ் மோகத்தினால வந்து ஒரு வட இந்திய இளைஞரை வந்து ரெண்டு பேர் வந்து கூரிய ஆயுதத்தால தாக்கி சராமரியாக தாக்குன சம்பவம் தொடர்பாகவும் கூட ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்தேன். எனவே இந்த விடயம் வந்து இப்போ சோசியல் மீடியால அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்குது. ஸோ தயவு செய்து இப்படியான விடயங்கள் இடம்பெற சந்தர்ப்பத்தை இது சார்ந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளை நீங்க எடுக்கணும். அப்போதான் உங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். அதற்கு முன்பதாகவே வந்து சோசியல் மீடியாவில போட்டு சோசியல் மீடியால வந்து எங்களுக்கு வந்து சரியான நடவடிக்கை கிடைக்கும், தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு தான் என்னால சொல்லக்கூடியதாக இருக்கும். ஸோ தயவு செய்து நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இருக்கக்கூடிய எல்லாரும் இன்ஃபுளுசர் இல்ல, இப்படியான தகவல்களை போடக்கூடிய எல்லாருமே சரியானவர்களும் இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த சோசியல் மீடியா அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே பவர்ஃபுல்லானது. யாருக்கு எந்த நேரத்துல நல்ல விடயங்களும் நடக்கும், கெட்ட விடயங்களும் நடக்கும். இதனால வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து சரியான முறையில சரியா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஒரு விடயத்தை நீங்க மேற்கொள்றது வந்து நல்லோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது சார்ந்த விடயங்கள் அடுத்தடுத்து வர சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு அடுத்து கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு காணொலியோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண்.